liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு balachandran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ். வணக்கம்.
amitshah அவர்களுடைய பிரச்சாரம் delhi யில நடைபெற்றது. அதுல பெருவாரியான மக்கள் கலந்து கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா tamilnaduல எப்படி modi அவர்களுக்கு அந்த கூட்டம் இல்லாத நிலை இருந்தது போலவே amitshah அவர்களுக்கும் அந்த நிலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. amitshahவை தொடர்ந்து jpnadda அவர்களுக்கும் delhi யில வந்து அந்த மக்கள் இல்லாத சூழல்ல அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய நிலை இருக்கு இல்லையா? delhi யில அதுவும் தலைநகர்லயே பாஜகவுக்கு இந்த நிலை ஏற்பட என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
பத்து ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க. அவங்கள மக்கள் பார்த்துருக்காங்க. இதுல வந்து அவங்களுடைய கொள்கைகள் வந்து மக்கள் ஆதரவு கொள்கையா மக்கள் விரோத கொள்கையாங்கிறத பற்றி மக்களுக்கு வந்து ஒரு அபிப்பிராயம் இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம், விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம், இப்படிலாம் நிறைய சொன்னாங்க. ஆனால் அடுத்து அதுக்கு ஏதாவது ஆக்ஷன் ப்ரோக்ராம் இருந்ததா? ஒரு ஆக்ஷன் ப்ரோக்ராம் இல்லை. ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு பற்றி கேட்டாலே மழுப்பிட்டு ஓடுற மாதிரி தான் இருக்கு அவங்க நிலைமை. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இவங்களுடைய எக்கனாமிக் பாலிசி எதையுமே அவங்க பேசலை. அந்நேரம் புல்வாமா வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய சாதகமாக வந்துருச்சு. அதை சாதகமாக மாற்றிக்கிட்டாங்க. இவங்களுடைய தவறுனால நம்முடைய போர் வீரர்கள் உயிரிழந்தார்கள். ஆனால் அதை பற்றி பேசினாலே இந்த இராணுவத்தை கேவலப்படுத்துறீங்க, தேசபக்தி இல்லாதவங்கன்னு திசை திருப்பி விட்டாங்க. அதனால தேசபக்திங்கிறத வந்து முன்னால் வந்து நிறுத்தி வச்சாங்க. நம்முடைய தேசத்தின் பாதுகாப்புன்னு சொல்லி முன்னால் நிறுத்தி வச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இருந்தவர் அவர் வந்து சொல்லிட்டாரு, இல்லை அவங்கள வந்து நம்முடைய சோல்ஜர்ஸ் வந்து நம்ம ரோட்ல அனுப்பியிருக்கவே கூடாது, அது பார்டர் ஏரியா, அதனால அந்த பக்கம் வந்து நிச்சயமா அவங்களுக்கு வந்து ரிஸ்க் வரும்னு சொல்லி நான் சொன்னேன். நான் சொன்னதுக்கு அப்புறமும் இவங்க கேட்கல. அதனால இது உள்துறை அமைச்சகத்துடைய ஃபெயிலியர், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொன்னார். சரி, அவர் வந்து ஒரு அரசியல்வாதி, அவருக்கு என்ன பரிசு கிடைச்சது இப்படி சொன்னதுக்காக? உடனடியாக அவர் வீட்டுக்கு சிபிஐ அனுப்பி வச்சாங்க. இதுதான் நடந்தது. ஆனா General Raj Chaudhary, retired general officer commanding of the Indian Army, the highest post, அவர் வந்து இதையே சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் அவங்க சொன்னதுக்கு இவங்க பதில் சொல்லியிருக்காங்களா? பதில் சொல்லல. அப்போ they stand exposed. இந்த தரமும் வந்து இது மாதிரி ஏதாவது கலாட்டா நடந்திருக்குமோன்னு பல பேர் பயந்தாங்க. எங்கேயாவது ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துருமோ, அதை வச்சு இவங்க தேச பாதுகாப்பு தேசப்பற்று ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ஏற்கனவே இவங்க ப செஞ்சதெல்லாம் பொய்ன்னு சொல்லி தெரிஞ்சதுனால, இவங்களுடைய தவறுகளை மறைக்கிறதுக்காக வேண்டி பேசுனாங்கன்னு எக்ஸ்போஸ் ஆயிட்டதுனால இவங்களால வந்து அது அதை பற்றி தேசப்பற்று அதுன்னு சொல்லி இப்ப பேச முடியல. இவங்களுடைய கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சுவாமியை நீ மூவாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் இதுக்கு வந்து சைனாவுக்கு வந்து கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி பேசுனாரு. இப்படியெல்லாம் இருக்கும்போது இவங்களுடைய எக்கனாமிக் பாலிசியை பத்தி பேச முடியல, தேசப்பற்று தேச பாதுகாப்பு நாங்க தான் தேசத்தை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியல. இந்த நிலைமையில வந்து வேற பிரச்சனையை வந்து டைவர்ஷனரி டாக்டிக் எடுத்தாங்க. இங்க வந்து தமிழ் மொழிதான் உலகின் சிறந்த மொழி katchatheevu பத்தி ரொம்ப பெரிய பிரச்சனையை கிளப்புவாங்க. ஆ, இவ்வளவு பெரிய பிரச்சனையை katchatheevu பத்தி கிளப்புனாங்களே, இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில katchatheevu பத்தி வார்த்தை இருந்ததா? இல்ல. அதனால மக்கள் வந்து இங்க தமிழ்நாட்டுல எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ, இவங்க வந்து பிரச்சாரம் செய்கிறார்கள், உண்மைகளை பேசுவதில்லை அப்படின்னு எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ, அதே மாதிரி நார்த்லயும் மக்கள் வந்து அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதன் காரணமா தான் அவங்களுக்கு வந்து எலெக்ஷன் கூட்டம் இல்லை அவங்க எதிர்பார்த்து. அதுவும் இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்க ஏறக்குறைய தலை வந்து ஒரு இங்கெல்லாம் சவுத்துல வந்து கர்நாடகா ஒன்றை தவிர வேற எங்கேயுமே பிரசன்ஸ் இல்லைங்கிற காரணத்தினால நார்த்தில் வந்து தங்களை வந்து நார்த்தை காப்பாத்துறதே நாங்க தாங்கிற மாதிரி ஒரு இதை கொடுத்தாங்க, பிக்சரை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன சொல்லப்போனா இந்திய வந்து இவங்க வந்து வெகு வேகமாக திணிக்க ஏ- ஏற்க எடுக்கப்படும் முயற்சிகள் எல்லாம் நார்த்தில் தனக்கு சாதகமா இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு வந்து என்ன ஆயிருக்கு, நார்த்தில் வந்து மக்கள் வந்து, ஏன்னா இந்த எதிர்கட்சிகள் வந்து திரும்ப திரும்ப ஒரு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வந்து ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டி பார்க்குவேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? உங்க கேஸ் சிலிண்டர் விலையெல்லாம் குறையும்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? இந்த கேள்விக்கு அவங்ககிட்ட பதில் இல்லை. அது வேலைவாய்ப்பு இப்ப இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் கொடுத்தாரு, ரொம்ப ஷாக்கிங் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேலை பார்க்கும் திறன் கொண்ட ஆனால் வேலை கிடைக்காமல் இருக்கின்ற உலக இளைஞர்கள்ல எழுபத்து நாலு விழுக்காடு இந்தியாவில் இருக்காங்க. அப்ப மற்ற நாடுகள்லாம் வந்து வேலை வாய்ப்பு இந்த அளவுக்கு மோசமா இல்லை, இந்திய அளவுக்கு. உலகத்திலேயே வேலை வாய்ப்பு இல்லாம இருக்க இளைஞர்கள் எழுபத்தி நாலு பெர்சன்ட் இந்தியாவில் இருக்காங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஷாக்கிங் ரெவல்யூஷன். இவங்க வேர்ல்டு பேங்க் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்தா, the ease of doing business in India is very good, இந்தியாவில் வணிகம் செய்வது மிக சுலபமாக இருக்குன்னு சொன்னா அதை வந்து பிரபலப்படுத்துவாங்க. பாத்தீங்களா, வேர்ல்டு பேங்கே சொல்லிருச்சு பாத்தீங்களாம்பாங்க. இன்னைக்கு ஐஎல்ஓ சொன்னதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க, பேச முடியாது. இவங்களுக்கு கீழே வந்து அஹ், இது புள்ளி விவர இயக்ககம், இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டைரக்டரேட் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால தான் இருக்கு. அவங்க சொல்ற புள்ளி விவரம் என்ன? பத்து வருடங்களா அது வந்து இந்தியன் எக்கானமி எப்படி இருக்கு? சரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்போ ஒரு பக்கம் வந்து பொருளாதாரம் சரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஷேர் மார்க்கெட் கூடிக்கிட்டு போகுதுன்னா என்ன அர்த்தம்? இங்க உள்ள பலன்கள் வந்து எல்லாருக்கும் போய் சேர்றதுங்கிறதுல தடங்கல்கள் இருக்கு, சில பேருக்கு மட்டும்தான் போய் சேர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற நிலைமை இருக்கு. இது ஜனங்கள் ஃபீல் பண்ண மாட்டாங்களா? அதுவும் delhi மாதிரி ஒரு இடத்துல படித்தவர்கள் அதிகமாக உள்ள இடத்துல இவங்க வந்து எந்த மாய்மாலம் செய்ய முடியும்? இந்த மாதிரி வேலையின்மை இன்னைக்கு அதிகமா இருக்கிறது காரணமும், விலைவாசி அதிகமா இருக்கிறது காரணமும் பத்து வருஷமாக இவர்கள் கையாண்டு இருக்கிற பொருளாதார கொள்கைகள் தான் அப்படின்னு அவங்களுக்கு புரியுமே. இதெல்லாம் காரணமா இருக்கலாம் கூட்டம் இல்லாம இருக்கிறது.
இல்ல, வட மாநிலங்கள்ல மத அரசியல் எடுபடலை அப்படிங்கிறத அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நமக்கு காட்டுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ odishaவுல போயிட்டு பிரதமர் modi சொல்றாரு, அந்த purijagannadh கோயிலுடைய கருவூலத்துடைய சாவி tamilnaduல இருக்குன்னு சொல்றாரு. amitshah வந்து அவர்கள் ஒரு படி மேல போய் சொல்றாரு, odishaவை வந்து தமிழர்கள் ஆளலாமா, odisha மக்கள் தானே ஆளணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விதமான பிரச்சாரத்தை odishaல பண்றதை நம்ம பாக்குறோம். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நம்பர் ஒன் அந்த சாவி தமிழகத்தில் இருக்குன்னு எந்த ஆதாரத்தை வச்சு சொல்றாரு? அந்த ஆதாரத்தை சொல்லணும். பொத்தம்புதுவா பேசிட்டு போகணும். பிரதமர் பல விஷயங்கள் இது மாதிரி பொத்தம்புதுவா பேசிட்டு போறாரு. கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ்காரங்களும் தென்னிந்தியாவில் போய் நம்ம யூபி காரங்களும் ரொம்ப கீழ்த்தரமா பேசுறாங்க. எந்த ஆதாரமா அது இருக்கா இந்த மாதிரி பேசுறதுக்கு? ஆனா பேசினார், அது மாதிரி பேசினார். அதே மாதிரி தான் இதுக்கு வந்து என்ன ஆதாரம் இருக்குன்னு எனக்கு தெரியல. அந்த சாவி வந்து ட்ரெஷரியுடைய கோயிலுடைய ட்ரெஷரியுடைய சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அப்புறம் amitshah சொல்றாரு இந்த ஒரிசா வந்து தமிழர் ஆள்றதான்னு. எங்க அந்த பிரச்சனை வந்துச்சு? இப்ப vkpandian வந்து இவர் வந்து என்னுடைய சக்சஸ்ன்னு சொன்னாரா பட்நாயக் வந்து? vkpandian வந்து நம்பிக்கைக்குரிய நாணயமான திறமை மிக்க தனிச் செயலராக பணிபுரிந்தார் அப்படின்னு சொல்லி பட்நாயக் வந்து அவர் மேல மிகுந்த நம்பிக்கை வச்சிருந்தாரு, வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த நம்பிக்கையை குலைக்கிற விதமா vkpandian ஒரு காரியமும் பண்ணல. ஆனா அதனால வந்து அவரை பிரதம முதலமைச்சர் ஆக்கிடுவார்னு சொல்லி யாராவது நினைச்சாங்கன்னா அது அவங்களுடைய ஆர்வக்கோளாறு. vkpandian அதுக்கு ரொம்ப ஒரே ஒரு வார்த்தையில் பதில் சொல்லிட்டு போயிட்டார். அதெல்லாம் ஒரு தேர்தலுக்காக பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டார். இதுதான் உண்மை. தேர்தலுக்காக என்ன வேணாலும் பேச.
பாஜகவோடு கூட்டணி சேர்வதற்கு vkpandian தான் ஒரு தடையா இருந்தாரு, அவரை பின் பின்புலமா இருந்தாருன்னு சொல்றாங்க.
அதாவது இதுக்கு பிஜு தளத்துக்கு வந்து கௌரவத்திற்கு குறைவில்லாத வகையில் கூட்டணி நடந்தால் சரின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணதை நான் கேள்விப்பட்டேன். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க எல்லா இடத்துல அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய எய்ம் வந்து பட்நாயக்குடைய க கட்சி வந்து பிஜேடின்னு சொல்றோம்ல, பிஜு ஜனதா தள், அவங்க வந்து அசம்பிளியில தனி மெஜாரிட்டி பெற முடியாத அளவுக்கு bjp தனக்கு சீட் கேட்டாங்க. இப்படி கெடுத்தா இவங்க அடுத்து என்ன செய்வாங்க, இப்படி கொடுத்தால் அடுத்து அவர்கள் கெடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பல மாநிலங்கள்ல வந்து பார்த்திருக்காங்க. அதை பாண்டியன் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நான் கேள்விப்பட்டேன். இல்ல, மாநிலத்துல நம்ம வந்து சுய மெஜாரிட்டியோட இருந்தா தான் நம்ம வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் நம்ம நினைக்கிறது தடங்கள் இருக்காது அப்படின்னு அவர் உறுதியா சொன்னதாகவும், அதே அவர் மட்டும் இல்லை, அவர் கட்சியை சேர்ந்த இன்னும் பல பேர் அது மாதிரி வந்து முதலமைச்சர் சொன்னதாக முதலமைச்சர் அந்த கருத்தை ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால வந்து இவர் இது மட்டும் இல்லை, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி vkpandian வீட்டுல போய் இந்த bjp வந்து அட்டாக் பண்ணாங்க. அவர் கவர்மெண்ட் ஆபீசரா இருக்கும்போது. ரொம்ப கீழ்த்தரமான செயல். இவங்ககிட்ட வந்து அரசியல் நாகரிகமும் கிடையாது, பண்பாடும் கிடையாது. இதுதான் உண்மை. குண்டாஸ் ஆக்டிவிட்டி என்னென்ன இருக்கோ அதை வந்து செய்யக்கூடியவங்க தான் இவங்க.
ஆனா இல்ல, அதாவது இப்போ vkpandian ஒரு நபரை குறிப்பிட்டு பேசாம இப்ப பிரதமர் அவர்களும் சொல்றாரு, இப்போ தமிழ்நாடுங்கிறாரு, amitshah சொல்றாரு, தமிழர் அப்படின்னு குறிப்பிட்டு பேசுறாங்க. tamilnadu தமிழருங்கிற இங்க குறிப்பிட வேண்டிய அவசியம் என்னன்னு பல்வேறு கேள்விகளை கேட்கிறாங்க. அது நியாயம் பாக்குறீங்களா?
என்கிட்ட ஒருத்தர் ஜோக்கு வந்து ஒன்று சொன்னார், ஜோக்கா வந்து சொன்னார், இவங்க ரெண்டு பேருக்கு வந்து முடி வெட்டும் போது நாவிதர் வந்து tamilnadu தமிழர் தமிழர் தமிழ்னு சொல்லிக்கிட்டே இருந்தாராம். உடனே ரெண்டு பேருக்கு தனித்தனியா முடி வெட்டும். அவர் கோவம் வந்துருச்சு ரெண்டு பேருக்கும், ஏன் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொன்னபோது, இல்லை அப்படி சொன்னா தான் முடி எந்திரிக்குதுங்க, எனக்கு முடி வெட்டுறதுக்கு வசதியா இருக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு அப்படின்னு ஜோக் அடிச்சாரு. இவங்களுக்கு tamilnadu தமிழர்னு சொல்லாலே ஆத்திரம் வர்றதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா சித்தாந்த ரீதியாக வேறுபட்டவர்கள் இவங்க. வந்து இந்த பல இதுல டிவி விவாதங்கள்ல வந்து நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். பாஜக ஆதரவாளர்களே அல்லது பாஜக சேர்ந்தவங்க வரும்போது, சனாதன தர்மத்தை ஆதரிக்கிறேன்னு சொல்றீங்க. சனாதன தர்மம் வர்ணாசிர தர்மத்தை ஆதரிக்குதா இல்லையா? இதுக்கு ஒரே பதில் தான், எஸ் ஆர் நோ சொல்லுங்க. சொல்ல மாட்டாங்க. வர்ணாசிர தர்மத்தை வந்து சனாதன தர்மம் ஆதரிக்குது. பகவத்கீதையில வந்து பகவான் கிருஷ்ணன் வந்து சொல்றதா வந்து எழுதப்பட்டிருக்கு. யார் யார் எந்தெந்த தொழிலில் வல்லுநர்கள் என்று கண்டறிந்து, அவர்கள் பிறப்பதற்கு முன்பே கண்டறிந்து அவர்களை அவ்விதமாகவே பிறப்பித்தேன் அப்படின்னு சொல்றதா இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? இவன் சத்திரியனா இருக்கிறதுக்கு லாயக்கு, இவன் சூத்திரனா இருக்கிறதுக்கு லாயக்கு, இவன் வைசியனா இருக்கிறதுக்கு லாயக்குன்னு பிறக்கிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்போ ஒரு அம்பேத்கர் வந்து எப்படி இருந்திருப்பார்? அவருக்கு என்ன வாழ்க்கையில் என்ன உயர்வு கிடைச்சிருக்கும்? இப்போ இதுக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு சொல்ற தமிழ் பிலாசபிக்கும் ரொம்ப வேறுபாடு இருக்கு. இது எப்படிப்பட்ட ஒரு இதுல வந்து தத்துவத்துல நம்பிக்கை கொண்டவங்கன்னா, ஒரு கர்ண பரம்பரை கதை இருக்கு. சிவபெருமான் வந்து ஆஹ் தன்னுடைய பாடல் தான் சரின்னு சொல்லி சொல்றதுக்காக வேண்டி வந்தாரு. தர்மிக்கு வந்து பாட்டில் திருவிளையாடல்ங்கிற சினிமால கூட பார்த்திருப்பீங்க. தர்மிங்கிற புலவனுக்கு வந்து ஏழை புலவன், ஆஹ் தன் மேல வந்து ரொம்ப பக்தி கொண்டவன், அவனுக்கு உதவணும்னு சொல்லிட்டு இவர் ஒரு பாட்டு எழுதி கொடுத்தாரு. அந்த பாட்டை வந்து இவர்கிட்ட போய் மன்னர்கிட்ட போய் சொன்னா ஆயிரம் பவுன் பரிசு கிடைக்கும், ஆயிரம் பவுன் பரிசு கிடைக்கும்னு. ஆனா இவர் வந்து நக்கீரர் வந்து பாட்டுல பிழை இருக்குன்னு சொல்லிட்டாரு. நக்கீரர் வந்து ஆஹ் தமிழ்ச்சங்கத்துடைய தலைவர். அப்ப சிவபெருமானே வந்தாரு. வந்தபோது இவர் வந்து சொல்லிட்டாரு, நீங்க உங்க பாட்டுல பிழை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. உடனே சிவபெருமான் வந்து தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து காட்டினாரு. அப்ப இவர் வந்து சொன்னாரு, ஆஹ் ஆஹ் முதல்ல வந்து சிவபெருமான் வந்து இவரை தாக்குனார். தன்னுடைய இவர் வந்திருக்கிற சிவபெருமான் அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு நக்கீரர். அப்ப அங்கம் புழுதி சொல்லி என்ன செய்ய, இவர் நக்கீரனுடைய இது என்ன தொழில் என்ன, இந்த சங்கு அறுத்து அதன் இதுல இது பண்றவங்க, வேலை பார்க்குறவங்க. அப்ப சங்கை கீறு கீறு என்று இருக்கும் கீரனோ என் பாட்டில் பிழை சொல்ல வல்லான் அப்படின்னு சொல்லி இறைவன் கேட்டதாகவும், அதுக்கு நக்கீரர் வந்து சங்கருப்பதெங்கள் குலம் சங்கரனார் கேது குலம் சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே உன்போல் இறந்துண்டு வாழோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இந்த பாட்டுடைய பிலாசபி பாருங்க. கடவுளே வந்தாலும் நீ ஒரு தொழில் செய்யாதவன், நீ இறந்து உயிர் வாழ்றவன், பிச்சை எடுத்து உயிர் வாழ்றவன், நீ எப்படி தொழில் செய்யற என்னைய வந்து கேவலமா பேச முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படின்னா இந்த கர்ண பரம்பரை கதையுடைய அடிப்படை தத்துவம் என்னன்னா, தொழிலுடைய மேன்மை. யாரு என்ன தொழில் செய்யறாங்கிறது பெருசு இல்ல, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிறதுல நம்பிக்கை உள்ளவங்க. மற்றபடி ஒருத்தர் ஒரு தொழிலை செய்யறாருங்கிறதுக்காக அந்த தொழில் வந்து மேன்மையுடையது அல்லது கீழ்மையுடையதுன்னு கிடையாது. எல்லா எல்லா தொழிலுமே வந்து முக்கியமான தொழில் தான். பாரதியார் வந்து சந்திர மண்டலத்து இயல் கண்டு தெளிவோம்னு சொன்னார். இது எல்லாருக்கும் தெரியும். அவர் சொன்னார். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பெரிய தீர்க்கதரிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே வந்து சந்திர மண்டலத்து இயல் கண்டு தெளிவோம்.
பெரிய தீர்க்கதரிசனமான வார்த்தை. ஆனா அவர் சொன்ன அடுத்த வார்த்தை பல பேருக்கு தெரியாது. சந்திர மண்டலத்து இயல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாஸ்திரம் கற்போம். சந்தி தெருப்பெருக்கிறதும் ஒரு சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி பாடினார். இதுதான் நம்முடைய பண்பு, இதுதான் நம்முடைய கலாச்சாரம். இதுக்கு டயமெட்ரிக்கலி ஆப்போசிட் இருக்கிறது வந்து வர்ணாசிரமத்தை ஆதரிக்கிற சனாதனம். இப்ப இவங்க வெளியில வந்து என்ன சொல் குழப்ப பாக்குறாங்க, சனாதனம்ங்கிறது தான் இந்துயிசம், சனாதனத்தை பழிக்கிறவங்க இந்துக்களை பழிக்கிறாங்கன்னு சொல்லி இது ஒரு அப்பட்டமான புரட்டு, பொய் கதை. ஏன்னா ஹிந்துங்கிறது யாரு? அது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பிரிட்டிஷ் காலத்துல இங்க இருந்தபோது எழுதப்பட்ட ஒரு ஜீவோ. இதுதான் உண்மை. அந்த ஜீவோல வந்து என்ன சொன்னாங்க? ஜொராஸ்ட்ரியன்ஸ், கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ் தவிர மற்ற எல்லா மதத்தை சேர்ந்தவங்களையும் ஹிந்து என்று அழைக்கப்படுவார்கள் சொல்லி ஒட்டு மொத்தமா சொல்லிட்டாங்க. பரமாச்சாரியார் வந்து சங்கராச்சாரியார் சொல்லியிருக்காரு, வெள்ளைக்காரனுக்கு தான்ப்பா நம்ம நன்றி சொல்லணும், அவன் தான் நம்ம எல்லாரையும் ஒரே குரூப்ல கொண்டு வந்து வச்சான்னு அவரே சொல்லியிருக்காரு. இப்ப இவங்க எல்லாரும் ஒரே குரூப்ல இவர் பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்து வச்சாலும் எல்லாரும் ஒரே குரூப்பா இருந்தாங்களா? இல்ல, அவங்கவுங்களுடைய மத நம்பிக்கை தான். ஏன்னா இந்த ஹிந்துன்னு சொல்றதுல வந்து உங்களுக்கு வந்து சைவைஸ் இருந்தாங்க, வைஷ்ணவைஸ் இருந்தாங்க, புத்திஸ்ட் இருந்தாங்க, ஜெயினிஸ்ட் இருந்தாங்க, சனாதனவாதிகள் இருந்தாங்க, இது சாக்கிய மதம் இருந்தது, அசு ஆசிவக மதம்னு ஒன்று அந்த காலத்து அது இருந்தது, எல்லாமே இருந்தது. இன்னைக்கும் பாருங்க, ராமர் கோயில் கட்டும்போது ஒரு சங்கராச்சாரியர் வந்து அப்ஜெக்ஷன் கிளப்பினார். அந்த சங்கராச்சாரியர் அப்ஜெக்ஷன் கிளப்பின உடனே இந்த கோயில் கட்டுற கமிட்டியில இருந்த ஒருத்தர் என்ன சொன்னாரு, நாங்க வந்து இது வந்து ஒரு வைஷ்ணவ கோயில், நீர் ஒரு சைவர், நீர் எதுக்கு இந்த விஷயத்தை பத்தி பேசுறீன்னு கேட்டார். அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? சைவம் வந்து தனியா தான் இருந்துகிட்டு இருக்கு, வைஷ்ணவம் வந்து தனியா தான் இருந்தது, அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா சனாதனம் தான் ஹிந்துயிசம் சொல்லி புது கரடியை கலப்புறது வந்து தவறு அப்படி சொல்லி மக்களை வந்து குழப்புறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து அடிப்படை கொள்கையில வந்து தமிழ்நாட்டுல வந்து எந்த கொள்கை நிலை பெற்று நிற்கின்றதோ அந்த கொள்கைக்கும் இவங்க சனாதனத்தின் அடிப்படையை வச்சு எந்த கொள்கையை இவங்க சொல்றாங்களோ அதுக்கும் அடிப்படை வேறுபாடு இருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டு மேல அவங்களுக்கு இவ்வளவு ஆத்திரம் இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
இப்போ பாஜகவுடைய தலைவர்கள் பிரச்சாரத்துக்கு போறாங்க, கூட்டம் இல்லை, அது மக்கள் ஓரளவு புரிந்து கொண்டாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இப்ப சமூக வலைதளங்கள்ல இப்போ கடந்த முப்பது நாட்கள்ல rahulgandhi அவர்களுக்கு இந்த சோசியல் மீடியாக்கள்ல எழக்கூடிய அந்த வரவேற்பை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்குன்னு பலர் பேசுறாங்க. அதாவது முப்பது நாள்ல நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு கோடி பார்வையாளர்கள் வந்து rahulgandhi பேசினா கடந்து போறது, அந்த புள்ளி விவரங்களை சொல்றாங்க. இதுவே modi அவர்கள் பேசினா இருபத்தஞ்சு கோடி இருபது கோடின்னு அவருக்கும் இவருக்கும் ஒப்பிடாத நிலையில தான் அந்த சமூக வலைதளங்களுடைய ரீச் இருக்குன்னு சொல்றாங்கல்ல. சமூக வலைதளங்கள்ல rahulgandhiக்கான செல்வாக்கு அதிகரிச்சு கொண்டே போகுது, அதாவது இளைஞர்கள் மத்தியில அதிகரிச்சு கொண்டே போகுதுன்னு சொல்றாங்கல்ல. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இளைஞர் மத்தியில் அதிகரிச்சுட்டு போகுதுங்கிறதுல சந்தேகம் இல்லை. அந்த இது வந்து bjp கமிஷன்ஸ் அண்ட் ஒமிஷன்ஸ்னால ஒண்ணு, அவங்க செய் அவங்க அவங்களுடைய பத்தாண்டு கால ஆட்சியை சீர்தூக்கி பார்க்குறாங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, rahulgandhi வந்து இன்னைக்கு பக்குவமிக்க ஒரு அரசியல் தலைவராக பரிணமிச்சிருக்கார் அப்படிங்கிறது இன்னொன்னு. ஏன்னா அவர் பேசுற பேச்சுக்கள்லாம் வந்து ஜனநாயகத்தில் பலன்கள் எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்துல வந்து அவர் பேசுறாரு. ஜாதிவாரி வகுப்பெடுப்பு கணக்கெடுப்புனா எதுக்காக எடுக்கணும்? சும்மா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் நடத்தணும்னு சொல்லிட்டு போறதுல புரியும் இல்லை. எதுக்காக எடுக்கணும்? இப்ப நீங்க tamilnadu எடுத்துக்கங்க, இங்க இது எஸ்சிக்குன்னு ரிசர்வேஷன் இருக்கு, எஸ்டிக்குன்னு ரிசர்வேஷன் இருக்கு, பிசியில வந்து ஓபிசியில வந்து பேக்வர்ட் கிளாஸ், மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்ன்னு சொல்லியிருக்கு. இது எதுக்காக வேண்டி வச்சாங்கன்னா, எல்லாருக்குமே சில பேருக்கு மட்டும் ரிசர்வேஷனுடைய பலன்கள் போய் சேர்ந்துடக்கூடாது. இப்ப எதனால வந்து அருந்ததியருக்கு வந்து உள்ளிட ஒதுக்கீடு வச்சாங்க? ஏன்னா அருந்ததியருக்கு வந்து இடஒதுக்கீட்டுல வந்து அதிகமா பலன் இல்லைன்னு தெரிஞ்சதுனால உள்ளிட ஒதுக்கீடு வந்து அவங்களுக்கு கொண்டு வந்தாங்க. வகுப்பு வாரி கணக்கெடுப்பு நடந்துருச்சுன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடந்துருச்சுன்னா நம்ம இன்னும் சில விஷயங்களை கண்டுபிடிக்கலாம். இப்ப பேக்வேர்டுன்னு சொல்றதுல அல்லது மோஸ்ட் பேக்வேர்டுன்னு சொல்றதுல குலாலர், நாவிதர், வண்ணார் இவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு ரெப்ரசன்டேஷன் கிடைச்சிருக்கு ரிசர்வேஷன்ல பெனிஃபிட் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படலாம். அப்படி கண்டுபிடிக்கப்படும் போது அவங்களுக்கு வந்து இந்த ரிசர்வேஷன்ல எப்படி பெனிஃபிட்டை கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளை பற்றி சிந்திக்கலாம். இதுதான் ஜனநாயகம். ரிசர்வேஷன்ங்கிறது வந்து இதை அடிப்படையாக வச்சு, எந்த மதத்தை அடிப்படையாக வச்சு இல்லை. அதர் பேக்வேர்ட் கிளாஸஸ், பேக்வேர்டு கிளாஸஸ்ங்கிறதே கான்ஸ்டியூஷன்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க? Socially and educationally backward. யாரா இருந்தாலும் எந்த மதத்தை சேர்ந்தவங்களையும் socially and educationally backward class வந்து இருக்க முடியும். அவங்க எல்லாருக்குமே ரிசர்வேஷன். அதனால இது ஹிந்துவில் உள்ள மட்டும்தான் கொடுக்கணும், கிறிஸ்டின்ஸ்ல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும், முஸ்லீம்ல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் கிடையாது. ஒருத்தர் ஹிந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டியனா இருந்தாலும் சரி, அவங்க வந்து சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரிசர்வேஷன் கிடைக்கும். இந்த ரிசர்வேஷன் கிடைக்கிறது வந்து எல்லாருக்குமான பலன்கள் போய் சேர வேண்டும் அப்படின்னு உறுதிப்படுத்தணும்னு சொல்லி rahulgandhi இப்ப பேசிட்டு இருக்காரு. அதை தவிர சில மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, இது ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இப்ப அதே இதை இவங்களும் வேற மொழியில வந்து bjp காரங்களும் சொல்றாங்க. The the distinctions are getting sharpened இன்னைக்கு வந்து. இதெல்லாம் பார்க்கும்போது rahulgandhi speaks something which attracts the present day generation, present day youth. அதனால அவர் கூட்டம் கூடுறதுல வந்து எந்த வியப்பும் இல்லை. நீங்க இதை விடுங்க, சோஷியல் குரூப் விடுங்க. ஏன்னா சோஷியல் குரூப்ல நான் விளையாட்டு சொல்லுவேன், இதுல இதுல வந்து சோஷியல் குரூப் ஆக்டிவா இருக்கவங்கள பாதி பேர் ஓட்டு போடவே போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதனால சோஷியல் குரூப்பை விடுங்க. மீட்டிங், பப்ளிக் மீட்டிங்ல வந்து அவருக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் சேர்ந்து எப்படிப்பட்ட கூட்டம் இருக்குன்னு சொல்லி நம்ம யூபியில வந்து நம்ம வந்து பார்த்தோம். இந்த ஓட்டு தான் இந்த இந்த கூட்டமெல்லாம் ஓட்டுக்களா மாறணும்னா அதுக்கு வாலண்டியர்ஸ் இருக்கணும். அகிலேஷ் யாதவ்ட்ட அந்த வாலண்டியர்ஸ் இருக்காங்க. congressக்கு வந்து யூபியில் அந்த அளவுக்கு வாலண்டியர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது கிடையாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த போது இவங்களுக்கு வந்து பலம் இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான்.
நன்றி சார். நிறைய அனுபவம் வாய்ந்த பல்வேறு நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் அசீஸ், வணக்கம்.